ஆதமே என்று கூப்பிட்டு உம்முடைய மனைவியும் நீரும் குடியிருப்பீராக அல்லாஹால கலாம் இருக்குது ஒவ்வொரு அமைப்பும் கருத்துக்குரியது பல்வேறு விதமான கருத்துக்களை தெரிவிக்கும் அதை இதையும் ஆதமே உம்முடைய மனைவியும் நீயும் போய் சொர்க்கத்திலே குடியிருப்பீராக அப்படி சொல்லல ஆதமே நீயும் உம்முடைய மனைவியும் முதல்ல ஆதமே நீயும் உண்மைய மனைவியை சொல்ற அல்லாஹால நீயும் உண்முடைய உல மக்கள் எழுதுறாங்க இந்த இந்த வாசகத்துக்கு பேரு அதாவது அந்த அப்படிங்கறது வந்து மருத்துவ தொடரப்பட்டது வார்த்தை வார்த்தை அதை தொடரக்கூடியது தொடரப்பட்டது முன்னால் இருக்கக்கூடியவர் இப்போ இமாம் இருக்கார் பாருங்க இமாம் வந்து தொடரப்படுகின்றவர் பின்னால இருக்கக்கூடிய முக்ததிகள் என்று தொடரக்கூடியவர்கள் அது மாதிரி ஆதவி நீ எப்படி இருக்கா நீ முன்னால போகணும் மனைவி பின்னால வரணும் உன்னுடைய மனைவி உன்னை தொடர்ந்து வரக்கூடியவராக இருக்க வேண்டும் அதாவது மனைவிக்கு நீ வழிகாட்டக்கூடியவராக இருக்க வேண்டும் மனைவியுடைய விஷயங்களை எல்லாம் நீர் எடுத்துக்கொள்ளக்கூடியவராக இருக்க வேண்டும் மனைவியை நீர் பராமரிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் மனைவியுடைய விஷயம் அனைத்தும் உங்களுடைய கையிலே இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹால சொல்லி காட்டுகின்றார் அந்த வாசகத்துல விளங்குது இப்ப முதல்ல அப்படிங்கிற வார்த்தை முதல்ல சொல்லி அந்தங்கிற வார்த்தை ரெண்டாவது சொல்லியிருந்தா இப்ப இருக்கிறத கூட மோசமா இருக்கும் எல்லா ஆம்பளைகளும் பொம்பளைக்கு பின்னால போயிட்டே இருப்பாங்க பெண்களுக்கு பின்னால நீ போகாதே அப்படிங்கறத அல்லா தால சொல்லி காட்டுறான் மனைவிக்கு பின்னால நீ போகாத உனக்கு பின்னால உன் மனைவி வரணும் ஆமா ஸ்கூட்டர்ல போறியா அவளை ஓட்ட சொல்லி நீ பின்னால உட்காந்துக்காத நீ ஓட்டிக்கிட்டு அவளை பின்னால வச்சுட்டு போ அப்படின்னு அல்லா தால சொல்றேன் அதான் தாபியா மத்து போகிறது ஸ்கூட்டர் ஓட்டுறாரு ஒருத்தர் அந்த ஓட்டுறவரு தாபிய மத்து போக பின்னால உட்கார்ந்து இருக்கிறவரு தாபியம் அப்படின்னு சொல்லப்படும் அவர் தொடர பட படக்கூடியவர் தொடருகின்றவர் அதே மாதிரி அந்த ஆதம் அலி அவர்கள் வந்து தொடரப்படக்கூடியவராகவும் அவருடைய மனைவி தொடருகிறவராகவும் பின்னால் தொடர்ந்து செல்லக்கூடியவராகவும் வேண்டும் என்பதையும் அல்லாஹால வலியுறுத்துகின்றார் அதே போன்று அதாவது ஆண்கள் தான் பெண்களுடைய எல்லாவிதமான காரியங்களுக்கும் முன்னோடியாக வழிகாட்டியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற சம்பாதிக்கிறீங்க சம்பாதிக்கிற காசை வச்சு அந்த குடும்பத்துடைய செலவுகளை சரியாக எந்த அளவுக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தொகை நம்ம சம்பாதிக்கிறோம்